உலகின் நம்பர் 1 சதுரங்க வீரர் குகேஷுக்கு பென்ஸ் கார் வழங்கிய வேலம்மாள் nexus.
Your dream vacation to Sri Lanka starts from rupees 24,999 only with GT Holidays.
Vijay Sethupathi படத்தில் நடிக்கிறியா? அழைத்துச் செல்லப்பட்ட துணை நடிகைகள்! லாட்ஜில் நடந்த பரபரப்பு சம்பவம். சென்னையைச் சேர்ந்த நாகம்மாள், கவிதா, லலிதா ஆகியோர் திரைத்துறையில் துணை நடிகைகளாக பயணித்து வருகிறார்கள். இவர்களுக்கு கடந்த மாதம் 11ஆம் தேதி அன்று SK Rajeshkumar என்பவர் தன்னை தயாரிப்பாளர் என அறிமுகம் செய்து கொண்டு விஜய் சேதுபதியின் படத்திற்கு ஜூனியர் ஆர்டிஸ்ட் தேவைப்படுகிறது, மேலும் ஒரு வில்லி கேரக்டருக்கும் ஆள் தேவைப்படுவதால் நீங்கள் வர முடியுமா என கேட்டுள்ளார். அதற்கான படப்பிடிப்பு பழனியில் நடைபெறுவதால் நீங்கள் வருவதாக இருந்தால் நாளைக்கு கிளம்ப வேண்டியதாக இருக்கும் என சொல்லவே அதன்படி இவர்களும் தன்னுடன் நடிக்கும் துணை நடிகைகள் 6 பேரை சேர்த்து கொண்டு சென்றுள்ளனர். அதன்படி சென்னையிலிருந்து கிளம்பி பழனி சென்று 13ஆம் தேதி அன்று இரவு SK லாட்ஜில் தங்கியுள்ளனர். மறுநாள் காலையில் விஜய் சேதுபதிக்கு உடல்நலம் சரியில்லாத காரணத்தால் இன்று ஷூட்டிங் இல்லை, ஆகையால் நீங்கள் வேறு எங்கேயாவது சுற்றி பார்க்க சென்று வாருங்கள் என சொல்லியுள்ளனர். அதற்கு மறுப்பு தெரிவித்த துணை நடிகைகள் வெளியே செல்ல மறுத்து ஒரு நாள் முழுவதும் அதே அறையிலேயே தங்கியுள்ளனர். அதன் பின்னர் அடுத்த நாள் காலையில் ராஜேஷ்குமார் துணை நடிகைகளை விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் வட்டம் கொசுக்குண்டு பகுதியில் ஒரு சாமியாரிடம் 15ஆம் தேதியன்று அழைத்துச் சென்றுள்ளார். அங்கு சென்று ஆறுமுகம் எனும் சாமியாரிடம் அழைத்துச் சென்று அவர்களை பற்றி குறிகேட்டு மீண்டும் பழனி லாட்ஜுக்கே திரும்பியுள்ளார். லாட்ஜுக்கு வந்தவுடன் நாகம்மாள் என்பவர் போட்டிருந்த நகை புதிய டிசைனாக இருக்கிறது என அந்த நகையை கேட்டுள்ளார். இவரும் நம்பி கொடுத்துள்ளார். மேலும் மற்றவர்களிடம் இருந்த நகையை கேட்கவே அவர்கள் சந்தேகமடைந்து அவரிடம் கொடுக்க மறுத்துள்ளனர். உடனே அவர்களை அடித்து மிரட்டி அவர்களிடம் இருந்த 10 பவுன் நகையையும் பறித்து சென்றுள்ளார். இந்த பகீர் சம்பவத்திற்கு பிறகே அவர் போலி தயாரிப்பாளர் என்றும் விஜய் சேதுபதி படத்தின் படப்பிடிப்பு எதுவும் இல்லை எனவும் அவர்களுக்கு தெரிய வந்துள்ளது. இதையடுத்து அவர்கள் பழனியில் இருந்து சென்னை வந்து சேர்ந்துள்ளனர். அதன் பிறகு இந்த தகவலை தன் குடும்பத்தாரிடம் சொல்லியுள்ளனர். அவர்கள் சென்னை கமிஷனர் அலுவலகத்தில் இது குறித்து புகார் கொடுத்துள்ளனர். அதற்கு போலீசார் இந்த புகாரை பழனி காவல் நிலையத்திற்கு கொடுக்க சொல்லவே அதன்படி பாதிக்கப்பட்டவர்களும் பழனி போலீசாரிடம் புகாராக கொடுத்துள்ளனர். வழக்கு பதிவு செய்த போலீசார் இது தொடர்பாக தீவிரமாக விசாரித்து வருகின்றனர். போலீசார் நடத்திய விசாரணையில் சாமியார் ஆறுமுகத்திடம் ஒரு மாதத்திற்கு முன்பாகவே பெண்களை அழைத்து வந்து ஏமாற்ற திட்டமிட்டது தெரிய வந்துள்ளது. இந்த சம்பவம் கோலிவுட் வட்டாரத்தில் புதிய பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
உலகின் நம்பர் 1 சதுரங்க வீரர் குகேஷுக்கு பென்ஸ் கார் வழங்கிய வேலம்மாள் நெக்சஸ். என் நடிப்பை ஜெயலலிதா பாராட்ட மறுத்தார், ஏன் தெரியுமா? Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை டைரக்டர் ரைட்டர் VC Guganathan எழுதி வரும் புதிய தொடர். வாங்கி படியுங்கள் உங்கள் Nakkheeran.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.